Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் வந்து நான் சேர்த்திருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். மிதமான தீயில வந்து வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஓரளவுக்கு சூடாயிட்டு வந்த பிறகு நம்ம இது கூட ஊறப்பட்டையே வந்து இது போல நான் உடைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே பாத்தீங்களா 3 கிராம்பு வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுவும் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க இந்த சைட் டிஷ். பாத்தீங்களா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப இது கூட பாத்தீங்களா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். 6-7 வெள்ளை பூண்டு வந்து நசுக்கி வச்சிருக்கேங்க. கொஞ்சமா கருவேப்பிலை வச்சிருக்கேன். இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்ப நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பிளேவருக்காக நான் 3 பச்சை மிளகாவை வந்து பாதியை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. பூரி சப்பாத்திக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க இது. வெங்காயம் எந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுக்கு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இது மாதிரி பழுத்த பழமா பார்த்து நல்லா வந்து இருக்கணும். இது போல கட் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரமா நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதுமானது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காகவும் இது கூட நம்ம சில மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமா டோட்டலா வந்து உருளைக்கிழங்குக்கும் சேர்த்து நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து உப்பு பத்தலைன்னா நீங்க அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க.
இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்ப பாருங்க, நம்ம ஃபிளேவருக்காக தான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டோம். இப்ப இந்த சைட் டிஷ்க்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மிதமான தீயில வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லாவே மசிஞ்சு வந்துடுச்சு. இது போல நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்ப நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்க வந்து நான் இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்க கையால கூட பிசைஞ்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்தமா 4 உருளைக்கிழங்கு வந்து எடுத்து வச்சிருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப கொஞ்சமா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போறேன், இந்த பச்சை வாடை எல்லாம் போறதுக்காக. சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இடையிடையே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்பதான் அடி பிடிக்காம ஒரே ஈவனா இந்த உருளைக்கிழங்கோட இந்த மசாலா எல்லாம் நல்லா ஒட்டி வரும். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு மூடி ஒன்று போட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். சூப்பராகவே சிம்பிளான முறையில் உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்களன்னா சப்பாத்திக்கு பூரிக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்னைக்கு வந்து பூரியோட சர்வ் பண்ணிக்க போறேன். பாருங்க, இது போல பூரி செய்து இதோட சைட் டிஷ்ஷா நீங்க வந்து இதை வச்சு நீங்க சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.